إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான பல்கேரியாவிலே வாங்கா என்றொரு பெண் இளம் வயதிலே புயற்காற்றில் சிக்குண்டு கண் பார்வை இழந்த இந்த பெண்ணை ஒரு தீர்க்கதரிசியாக மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். கடந்த நூற்றாண்டிலே 1911ஆம் ஆண்டிலே பிறந்த இந்த பெண் 1996வது ஆண்டில் இருந்திருக்கின்றார். ஏறக்குறைய 12 வயதில் பார்வை இழந்த இந்த பெண் அதன் பின்னர் தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்பது போன்று மக்களுக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அதாவது எதிர்காலத்தில் நடக்கவிருக்கின்ற விடயங்களை கூறும் சக்தி வாய்ந்த ஒரு பெண்ணாக இவர் தன்னை காட்டியிருக்கின்றார். மனிதர்களை தொட்டால் அதன் மூலமாக ஒரு வகையான ஒரு சில விடயங்கள் அவருக்கு தென்படுவதாகவும், யாரை தொடுகின்றாரோ அவர்கள் பற்றிய எதிர்கால செய்திகளை அவர் கூறும் சக்தி உள்ளவராக தன்னை காண்பித்திருக்கின்றார். அந்த வகையில் எதிர்காலத்திலே பல்வேறு சம்பவங்கள் நடக்கும் என குறிப்பிட்டு கூறுவதை நம்பிய மக்கள் ஆட்சியாளர்கள் உட்பட எதிர்கால முக்கிய நிகழ்வுகளை அவரிடம் கேட்கும் நிலை அவர் வாழுகின்ற காலத்திலே இருந்திருக்கின்றது. எப்படியோ தற்போது மரணித்துவிட்ட அவர் எதிர்காலம் பற்றி பல்வேறு விடயங்களை கூறியிருக்கின்றார். குறிப்பாக 2026ஆம் ஆண்டிலே என்ன நடக்கும் என்பது பற்றியும் சில முக்கிய விடயங்களை கூறியிருக்கின்றார். பாபா வாங்கா எனும் பெயரிலே பிரபல்யமான இந்த பெண் பற்றி தென்னிந்திய பிரபல்ய யூடியூபாளரான மதன் கௌரி என்பவர் ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். ஏறக்குறைய 18 நிமிடங்கள் கொண்ட இந்த பதிவிலே எதிர்காலம் பற்றி இவர் கூறிய பல்வேறு விடயங்களையும், குறிப்பாக 2026ஆம் ஆண்டிலே என்ன நடக்கும் என அவர் கூறியதை தொகுத்து கூறியிருக்கின்ற அதே நேரம் இவைகள் பற்றிய சுருக்கமான ஒரு நியாயமான ஒரு கண்ணோட்டத்தையும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். இந்த பதிவை முன்வைத்து எம்மிடம் தொடுக்கப்பட்டுள்ள கேள்வி என்னவென்றால், இஸ்லாமிய பார்வையில் இது பற்றிய பார்வை என்ன, தெளிவு என்ன
என்று மற்றொரு கேள்வி journey of life குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
தீர்க்க தரிசனம் கூறுவதென்பது, இன்னும் ஒரு வார்த்தையில் கூறுவதென்றால், எதிர்கால நிகழ்வுகள் பற்றி முன்னறிவு செய்வதென்பது இஸ்லாமிய பார்வையிலே இரண்டு வகையாக இருக்கின்றன. தீர்க்க தரிசனம் கூறுபவர் கடவுளோடு தொடர்புள்ள ஒருவராக, கடவுளின் தூதராக தம்மை அறிமுகப்படுத்துவார். அதில் உண்மையானவர்களும் இருப்பார்கள், போலியானவர்களும் இருப்பார்கள். மனித இனத்தின் ஆரம்பத்திலிருந்து இவ்வாறு படைத்தவனால் நியமிக்கப்படுகின்ற இந்த தீர்க்கதரிசிகளின் வருகை முஹம்மது என்ற மனிதரோடு அது நிறைவுற்றுவிட்டது. அதன் பிறகு உண்மையான எந்த ஒரு தீர்க்கதரிசியும் வர முடியாது. மற்றொரு வகையினர் மனிதர்களைப் போன்று இருந்தாலும் அதனை விட அதிக சக்தி கொடுக்கப்பட்டு படைக்கப்பட்ட மற்றொரு இனம் ஜின் இனமாகும். ஜின் இனத்தின் விசேட தன்மைகளில் ஒன்று பறக்கும் சக்தி கொடுக்கப்பட்ட இவர்கள் பூமிக்கு மேலே பூமியை சூழ்ந்திருக்கக்கூடிய வானங்கள் என்பது 7 வானங்களாக இருக்கின்றன. மிக தூரத்திலுள்ள அந்த இறுதி வானத்தின் எல்லை வரைக்கும் பறந்து செல்லுகின்ற சக்தி ஜின்களுக்கு இருக்கின்றது. இப்போது போலியான தீர்க்கதரிசிகள், அதாவது கடவுளால் வழிகாட்டப்படுகின்ற எதிர்காலம் பற்றிய விடயங்கள் கூறப்படுகின்ற மனிதராக தம்மை அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள், அதில் உண்மை இல்லை என்பதால் இவர்கள் கூறுகின்ற சில விடயங்கள், இது போன்ற விடயங்கள் இவர்களுக்கு எப்படி கிடைக்கின்றது என்றால், படைப்பாளனான அல்லாஹ் வானங்களிலே வசிக்கின்ற வானவர்களிடம் அவர்களுக்கு பல்வேறு கட்டளைகளையும் பல்வேறு தகவல்களையும் வழங்குகின்றான். அந்த வானங்களின் எல்லைக்கு செல்லுகின்ற ஜின் இனம் என்பது அவர்களிலே ஒரு சிலர் இதுபோன்று அந்த வானில் நடக்கின்ற செய்திகளை கேட்டறிந்து வந்து போலி தீர்க்கதரிசிகளுக்கு இதன் ஒரு சில விடயங்களை அரைகுறையாக கூறுவார்கள். அதனோடு சேர்த்து பல பொய்களையும் சேர்த்து கூறப்படுவதுதான் மிக பெரும்பாலான ஜோசியம் பார்த்தல், எதிர்காலம் பற்றி கூறுதல் போன்ற விடயங்கள் இடம்பெறுகின்றன. ஒரு மனிதனை தொட்டால் அதன் மூலம் தனக்கு ஒரு காட்சி தென்படுகின்றது என்றும் அதிலிருந்து அவரது எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய சில விடயங்களை தன்னால் கூற முடியும் என்றும் இந்த வாங்கா என்ற பாபா என்ற பெயரில் பிரபல்யமான இந்த பெண் கூறியிருக்கின்றார். அதே போன்று குறிப்பாக 2026 அது இல்லாமல் எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் என இவர் பல விடயங்களை கூறியிருக்கின்றார். குறிப்பிட்டு இன்ன சம்பவம் என்று கூறாமல் இவர் கூறிய சில செய்திகளுக்கு மக்களாகவே அது இன்ன செய்திதான் என்று தாமாக வழிந்துரை வழங்கியிருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் மதன் கௌரி இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். உதாரணமாக ஆரஞ்சு நிற சேலை ஒன்று எரிவதாக அவர் கூறியிருக்கின்றார். அது இந்தியாவின் ஆட்சியாளராக இருந்து மரணித்த இந்திரா காந்தியோடைய கொலை பற்றிய செய்தி என மக்கள் அதற்கு விளக்கம் பெற்றுக் கொண்டார்கள் என்ற விடயத்தை குறிப்பிடுகின்றார். அது அல்லாமல் 2026ஆம் ஆண்டில் நிகழக்கூடிய முக்கிய நிகழ்வாக அவர் கூறிய ஒரு சில விடயங்களை இவர் தொகுத்து கூறுகின்றார். கருவிகள்தான் மனித வாழ்வை தீர்மானிக்கும் என்ற ஒரு விடயம் அவர் கூறியதை வைத்து AI தொழில்நுட்பத்தை தான் அவர் கூறினார் என்ற வியாக்கியானமும் மக்களுடையது என குறிப்பிடுகின்றார். இந்த வாங்கா என்ற பெயரில் பாபா என அறிமுகமான, அதாவது ஒரு தீர்க்கதரிசி போன்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட இந்த பெண் ஐரோப்பாவிலே மக்கள் தொகை குறையும் அளவிற்கு ஒரு பெரும் யுத்தம் மூளும் என்றும் அவர் கூறியிருப்பதை குறிப்பிடுகின்றார். 2026 மூன்றாவது உலகப் போர் நிகழும் என்றும் அவர் கூறியிருப்பதாக இவர் குறிப்பிடுகின்றார். ஒட்டுமொத்த உலகையும் ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாளர் தோன்றுவார் என்பதையும் இவர் குறிப்பிட்டுள்ளார். அது விளாடிமிர் என்ற பெயரிலே குறிக்கப்பட்டதால் ரஷ்ய ஆட்சியாளரான புட்டினை அது குறிக்கின்றது என்று ஒரு சிலர் தப்பான கருத்து கூறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மனிதர்களின் வாழ்வு என்பது 100 வயதையும் தாண்டி அதற்கு அதிகமாக வாழக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்றும் இந்த வாங்கா என்ற பாபா தீர்க்க தரிசனம் கூறியிருப்பதாக இவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பான 2026 அல்லாமல் எதிர்காலத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நிகழும் எனவும் பாபா வாங்கா கூறியதாக மதன் கௌரி அவர் குறிப்பிடுகின்றார். அதிலே முக்கியமான நிகழ்வுகள் பனிமலைகள் உருகும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மாஸ், வீனஸ் போன்ற கிரகங்களில் உள்ளவர்கள் பூமியில் உள்ள மனிதர்களோடு தொடர்பு கொள்ளுவார்கள் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஏலியன்கள் என குறிப்பிடப்படுகின்ற அவர்களுக்கும் உலகில் உள்ளவர்களுக்கும் இடையிலே சண்டை நிகழும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு ஆட்சி உலகிலே வியாபிக்கும் என அவர் கூறியதை அது கம்யூனிசம் என்று ஒரு சாரார் விளக்கம் அளிப்பதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கையான சூரியன் இருப்பது போன்று இரவு நேரங்களில் ஒளிதரக்கூடிய செயற்கையான சூரியன் உருவாக்கப்படும் என்று அவர் கூறியிருப்பதையும் இவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். இவ்வாறு எதிர்கால பல்வேறு நிகழ்வுகளை பற்றி வாங்கா என்ற இந்த பெண் கூறியது இஸ்லாமிய பார்வையிலே இரண்டாவது வகை, அதாவது நபியின் காலத்தில் கூட இதே போன்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றது. ஒரே படைப்பாளனான அனைத்தையும் அறிந்த எதிர்காலத்தை அறிந்த அல்லாஹ் மனிதர்களிலே இவ்வாறு உண்மையான தீர்க்கதரிசிகளை தேர்வு செய்வானா என்றால் அவ்வாறு தேர்வு செய்கின்ற முறைமை முடிவடைந்து விட்டது. அது முடிவடைந்து 14 நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. இறுதி தூதராக வந்த நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ற உண்மையான தீர்க்கதரிசி வாழுகின்ற அதே காலத்தில் போலியான ஒரு தீர்க்கதரிசியும் தோன்றினான். சஹீஹ் புகாரிலே 1354வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலும் இந்த விடயம் காணப்படுகின்றது. அதாவது அல்லாஹ்வின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட மனிதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இன்று வரை நாம் காணுகின்ற எத்தனையோ தீர்க்க தரிசனங்களை மிக துல்லியமாக கூறியிருக்கின்றார். எத்தனையோ நிகழ்ந்திருக்கின்றன, எத்தனையோ நிகழவிருக்கின்றன. இதுபோன்று அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்பட்ட உண்மையான தீர்க்கதரிசிகள் கூறுகின்ற தீர்க்க தரிசனங்கள், எதிர்கால நிகழ்வுகள் என்பவை அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அது சாத்தியமானது. ஆனால் அவ்வாறு அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்பட்ட தீர்க்கதரிசி என போலியாக கூறுகின்றவர்கள் ஒருவன் தான் நபியுடைய காலத்தில் இப்னு சையாத் என்ற ஒரு இளம் வாலிபன், பருவ வயதை அடைகின்ற நிலையில் இருந்த டீனேஜ் என்று கூறுவார்கள், இந்த வயதில் இருந்த ஒரு வாலிபன் நபியுடைய காலத்தில் அவன் தோன்றினான். தன்னையும் ஒரு தீர்க்கதரிசி என அவன் மக்களுக்கு கூறினான். ஒருமுறை நபி அவர்கள் நேரடியாக அந்த வாலிபனை சோதிப்பதற்காக செல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தீர்க்கதரிசி என என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றாயா என்று அவனிடம் நபி அவர்கள் கேட்டபோது, எழுத வாசிக்க தெரியாத உம்மி சமுதாயமான அந்த அரபிகளுக்கு நீர் தூதராவீர் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று அவன் கூறினான். அதன் பிறகு அவன் நபியை பார்த்து, என்னை ஒரு தீர்க்கதரிசியாக நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா என்று கேட்டபோது நபி அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஏனென்றால் அதில் உண்மை இல்லை என்பது நபி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நபி அவர்கள் அல்லாஹுடைய உண்மையான தீர்க்கதரிசி ஆவார்கள். எனவே இப்னு சையாத் என்பவனை நீ அல்லாஹுடைய தீர்க்கதரிசி கிடையாது என கூறிவிட்டு மறுத்துவிட்டு, பொதுவாக அல்லாஹ் என்ற ஒரே படைப்பாளனையும் அவனது தூதர்களையும் நான் நம்புகின்றேன் என கூறிவிட்டு, உன்னை சோதிப்பதற்காக ஒரு வார்த்தையை நான் மறைத்து வைத்திருக்கின்றேன், எதிர்காலம் பற்றி உனக்கு தெரியுமாக இருந்தால் அந்த வார்த்தை என்ன என கூறு என்று கேட்டபோது அத்துஹு என்று அவன் கூறினான். உண்மையில் நபி அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த வார்த்தை துஹான் என்பதாகும். துஹான் என்றால் புகை. துஹான் என்ற வார்த்தையின் இறுதி பகுதி இல்லாமல் துஹ் என்பதை மட்டும் அவன் கூறுகின்றான். ஏன் இப்படி கூறினான்? இதனை புரிந்து கொள்வதற்கு அவனை நோக்கி நபி அவர்கள் ஒரு இங்கு கேள்வி தொடுக்கின்றார்கள். உனக்கு நீ எதனை வாதிக்கின்றாயோ இந்த அறிவு உனக்கு எப்படி கிடைக்கின்றது என்று கேட்டபோது, உண்மையானவரும் என்னிடம் வந்து இந்த செய்தியை சொல்லுகின்றார், பொய்யையும் சொல்லுகின்றார் என்று அவன் உண்மையை ஒப்புக்கொள்ளுகின்றான். உண்மையும் பொய்யும் உனக்கு கலக்கடிக்கப்படுகின்றது, சுத்தமான உண்மையை உன்னால் கூற முடியாது என்ற விடயத்தை நபி அவர்கள் கூறிவிட்டுத்தான் இந்த சோதனையை நிகழ்த்தினார். இஸ்லாமிய பார்வையில் மனிதர்களை போன்ற மற்றொரு படைப்புத்தான் ஜின்கள் என்பவர்கள் ஆவார்கள். ஆனால் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கின்றன. மனிதர்களை விட அதிக சக்திகளில் ஒன்றாக பறந்து செல்லும் சக்தியும் வானமென்ற எல்லையை சென்றடையாத பொதுவான மனிதர்கள் அந்த ஆரம்ப காலம் தொட்டே வானங்களின் எல்லையை சென்றடைகின்ற சக்தி இந்த ஜின்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. வானங்களிலே ஒரு படைப்பினமாக வானவர்கள் இருப்பது நாம் அறிந்த விடயம். மனிதர்களுக்கான வழிகாட்டலை அல்லாஹ் வழங்குவது போன்று வானவர்களுக்கென தனியான வழிகாட்டல்களும் அவர்களிடம் செய்திகளை கூறுவதும் அல்லாஹுடைய வழிமுறையாகும். இப்படி வானில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்ற செய்திகள் அல்லது அந்த வானவர்கள் வானிலே கதைக்கின்ற அந்த செய்திகளை வானத்தின் எல்லைக்கு செல்லுகின்ற இந்த ஜின்னை சேர்ந்தவர்கள் அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு வந்து மனிதர்களில் போலியான தீர்க்க தரிசனம் கூறுகின்றவர்கள் அவர்களுக்கு இது போன்ற அரைகுறை உண்மைகளை கூறுவார்கள். இதனோடு சேர்த்து பொய் பேசுகின்றவர்கள் எத்தனையோ பொய்களை கலந்து மனிதர்கள் வியக்கும் விதத்திலே மறைவான அல்லது எதிர்கால விடயங்கள் பற்றிய செய்தியை மக்களுக்கு கூறுவார்கள். இப்படி ஒரு முறைமை, இப்படி ஒரு சாரார் ஆரம்ப காலத்திலிருந்து மனிதர்களுக்கு மத்தியிலே இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் கனவுகள் மூலமாக உண்மையான செய்திகள் வெளிப்படுகின்ற ஒரு முறைமை இன்று வரைக்கும் அல்லாஹ் அதனை மனிதர்களிலே வைத்திருக்கின்றான். மனிதர்களுடைய கனவுகள் முக்கியமாக மூன்று வகைப்படுகின்றன. அதில் ஒரு வகை சில உண்மைகளை அல்லாஹ் விசுவாசிகளின் கனவாக வெளிப்படுத்துவான். இப்படி ஒரு வகை இருக்கின்றது. எனவே இப்படியான பின்னணியிலே இந்த பாபா வாங்கா என்ற பெண் மனிதர்களை தொடுவதன் மூலம் அவர்களது எதிர்காலத்தை பற்றி அறிந்து கூறுவதென்பது இது எதிர்காலம் பற்றிய அறிவு வகைக்குள் உள்ளடங்கக்கூடியது. இதனை ஒரு முஸ்லிம் நம்ப முடியுமா என்றால் நிச்சயமாக நம்பக்கூடாது, நம்ப முடியாது. அதே நேரத்தில் உலகிலே நடக்கின்ற சில நிகழ்வுகளை பொறுத்து சில விடயங்களை கணித்து கூறுவதென்பது, அதாவது இந்த பெண் கூறிய விடயங்களில் ஒன்று பனிமலைகள் உருகும் என்ற விடயம். இது பரவலாக இன்று பொதுவான மனிதர்களே அறிந்த உண்மையாகும். கடந்த நூற்றாண்டில் இவ்வாறு உலகியல் நடப்புகளிலே அறிவை பெறுகின்ற அந்த அறிஞர்கள் உலகின் சூடு என்ற அந்த விடயத்தை அது பற்றிய துறைகளில் ஆய்வு நடத்துகின்றவர்கள் நிச்சயமாக அவர்கள் அறிந்திருப்பார்கள். இது உலகிலே நாம் கற்கக்கூடிய ஆய்வுகளின் மூலம் அறியக்கூடிய சில விடயங்கள். அது பொதுவான மக்களை விட அந்தந்த துறைகளில் ஈடுபடுகின்றவர்கள் அதிகமான தகவல்களை, அறிவுகளை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே பனிமலைகள் உருகும் என்ற விடயம் இது மனிதர்களால் கண்டறியக்கூடிய ஒரு விடயம். மறைவான படைத்தவனால் வழிகாட்டப்பட்டு எதிர்காலம் பற்றிய அறிவு பெற்று சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி என்று இதனை தனியாக நாம் பார்க்க முடியாது. அதாவது இந்த பாபா என்ற ஒரு பெயரில் ஒரு தனி சக்தியோடு தொடர்பு படுத்தப்பட்டு அல்லது அவர்களே கடவுள்கள் என்ற பெயரிலே சாதாரண மனிதர்களை விட எதிர்காலம் பற்றியெல்லாம் அறிவார்கள் என்ற ரீதியிலே மக்களுக்கு கூறப்படுவது பெரும்பாலும் இந்தியா போன்ற நாடுகளிலே மிக அதிகமாக சித்தர்கள் என்ற பெயரிலே தம்மையே கடவுளாக அல்லது எதிர்கால அறிவு உள்ளவர்களாக, கடவுளின் முக்கிய சக்தியான குழந்தைகள் கொடுப்பது இது போன்ற விடயங்கள் உள்ளவர்களாக காண்பிப்பார்கள். இவை எதுவுமே இஸ்லாம் அங்கீகரிக்கின்ற விடயங்கள் அல்ல. எனவே ஒட்டுமொத்தத்தில் பாபா வாங்கா என்ற பெயரிலே பிரபல்யமான இந்த பெண் ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்த பெண். அவர் வாழுகின்ற காலத்தில் ஆட்சியாளர்கள் உட்பட எதிர்காலம் பற்றிய செய்திகளை இவரிடம் கேட்கும் அளவிற்கு இவர் பிரபல்யமானவர் என்று இவர் பற்றி கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்லாமிய பார்வையில் தெளிவான உண்மையான அறிவுள்ள ஒரு மனிதன் படைத்த ஒரே ஒருவனை தவிர மற்றவரும் மறைவான விடயங்களை அறிய மாட்டார் என்பதே உண்மையாகும். இஸ்லாம் கற்றுத் தருகின்ற விடயமாகும். 16வது அத்தியாயத்தின் 65வது வசனம் உட்பட குர்ஆனிலே பல்வேறு இடங்களில், ஹதீஸ்களிலே பல்வேறு இடங்களில் நாம் காணலாம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தில் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வை தவிர மற்றெவருமே மறைவானவற்றை அறிய மாட்டார்கள் என கூறுங்கள் என்ற அடிப்படை உண்மையை அல்லாஹ் சொல்லுகின்றான். சில அனுமானங்கள், சில கணிப்பீடுகள் இவற்றை ஒருவர் கூறலாமே தவிர எதிர்காலத்திலே இன்ன விடயம் நடக்கும் என நிச்சயமாக கூறுவது அல்லாஹ்வை தவிர நபியினால் கூட அது சாத்தியம் கிடையாது என்பது குர்ஆனிலே சொல்லப்பட்டுள்ளது. உண்மையான தீர்க்கதரிசிகளாகிய இந்த நபிமார்கள் என்பவர்கள் அல்லாஹ் மறைவான விடயம் பற்றி ஏதேனும் ஒன்றை கூறினால் அதனைத்தான் அவர்கள் மக்களுக்கு கூற முடியுமே ஒழிய அவர்களாகவே சுயமாக கண்டறிந்து எதிர்கால விடயங்களை கூற முடியுமா என்றால் நிச்சயமாக உண்மையான தீர்க்கதரிசிகளுக்கு கூட சுயமாக அப்படி கூற முடியாது. இப்போது இந்த பாபா வாங்கா கூறிய விடயங்களில் சில பிழையான விடயங்கள், நீதம் உலகிலே பரவும் என்று அவர் கூறியிருப்பதென்பது அது உண்மையான விடயம். ஆனால் அதற்கு மக்கள் கொடுத்த பிழையான வியாக்கியானங்களில் ஒன்று இந்த கம்யூனிசம் என்பது இதுதான் சமத்துவத்தை போதிக்கின்றது, எனவே முழு உலகிலும் இது பரவும் என்ற அந்த வியாக்கியானம். பாபா வாங்கா அவரே இப்படி கூறியிருந்தால் அதுவும் தவறானது. நீதம் என்பதை வழங்குவது கம்யூனிசம் என்ற பார்வை மிக பிழையானது. உலகிலே முழுமையான கம்யூனிசத்தின் ஒரு வடிவத்தை பார்ப்பதென்றால் வடகொரியாவிலே கண்முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முதலாளித்துவத்திற்கு எதிராக அனைவருக்கும் சம உடைமை என்று ஆரம்பிக்கப்பட்ட கொள்கையாக கம்யூனிசம் இருந்தாலும் இறுதியிலே அதன் நடைமுறை வடிவம் முதலாளித்துவத்தை விட 1000 மடங்கு மக்களை அடக்கி ஒடுக்கி சுதந்திரங்கள் பறிக்கப்படுகின்ற ஒரு கொள்கையாக கம்யூனிசம் இன்று வடகொரியாவிலே காணப்படுகின்றது. இஸ்லாமிய பார்வையில் ஆம், நீதத்தின் ஆட்சி உலகம் அழிகின்ற அதற்கு நெருக்கமான காலத்தில் முழு உலகிலும் பரவும். அந்த ஆட்சி இன்று உலகில் கொள்கையின் அடிப்படையில் கிறிஸ்தவ கொள்கையை ஏற்றவர்கள் அதிகூடிய எண்ணிக்கையில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கொள்கையிலே அவர்கள் கடவுளாக யாரை நம்புகின்றார்களோ அவர் உண்மையான ஒரு தீர்க்கதரிசியாவார். அவர்தான் ஜீசஸ் என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற மூசா ஈசா என்ற அல்லாஹ் குறிப்பிடுகின்ற உண்மையான தூதர் ஆவார். இவர்கள் தங்களது உண்மையான கொள்கையிலிருந்து சறுக்கி தாமாக பூத்திக் கொண்ட பிழை பிழையான வாழ்க்கை முறையிலே கொள்கையிலே இருக்கின்றார்கள். ஒரு காலம் வரும், ஈசா என்ற அல்லாஹ்வின் தீர்க்கதரிசி அவர் வானிலே இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உலகம் அழிய நெருங்குகின்ற காலத்திலே இந்த பூமிக்கு அவர் இறங்கி வருவார். அவ்வாறு இறங்குகின்ற போது எங்கோ ஒரு நாட்டிலே இஸ்லாமிய ஆட்சி துவங்கி ஈசா என்ற அந்த தீர்க்கதரிசியின் ஒத்துழைப்புடன் முழு உலகிலும் அவர்களது ஆட்சி நிலைவரும். அந்த ஆட்சி நீதத்தின் ஒரு அடையாளமாக, ஒரு வடிவமாக காணப்படும். பாம்புகளை வைத்து பிள்ளைகள் விளையாடும் அளவிற்கு குரோதம் நீக்கப்பட்ட, பகைமை நீக்கப்பட்ட ஒரு நீதமான ஆட்சி பரவும். எனவே உலகிலே நீதமான ஆட்சி பரவும் என்ற விடயம் உண்மையானது. நிச்சயமாக அது கம்யூனிச ஆட்சியாக இருக்க மாட்டாது. ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட கிறிஸ்தவ உலகமே அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற, அதே போன்று முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றுபட்டு முழு உலகமும் முஸ்லிம்களாக உலகிலே பரவி ஆட்சி செய்கின்ற ஒரு நிலைமை தோன்றும். அதுதான் உண்மையானதாகும். அதே நேரத்தில் வானவர்கள் என்பவர்கள் வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வருவார்கள் என கூறப்பட்டுள்ளது. பூமியில் உள்ளவர்களோடு சண்டை பிடிப்பார்கள் என்றெல்லாம் கூறப்பட்டது மிக பிழையான எதிர்வு கூறலாகும். வானவர்கள் என்பவர்கள் எப்போதிலிருந்தோ இந்த பூமிக்கு வந்து சென்றவர்கள். அல்லாஹ்வின் தீர்க்கதரிசிகளுக்கு அல்லாஹ்வுடைய செய்திகளை கொண்டு வந்து கொடுப்பது அந்த வானவர்களே ஆவார்கள். இன்றும் கூட இந்த பூமிக்கு வானவர்கள் வருகை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்களை பற்றி சரியான ஞானம் இல்லாத இன்றைய மனித உலகம், குறிப்பாக விஞ்ஞானிகள், இவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்களே ஒழிய இதே பூமியில் வாழுகின்ற ஜின்கள் என்ற ஒரு இனத்தை பற்றிய அறிவு கூட இவர்களுக்கு கிடையாது. எனவே ஏலியன்கள் என்று இவர்கள் விவரிக்கின்ற அந்த வானவர்கள் என்பவர்கள் பூமிக்கு வந்து செல்லுவார்கள், வந்து செல்லுகின்றார்கள். மனிதர்களின் கண்களால் பார்க்க முடியாது.
அந்த ஏலியன்கள் பூமியில் உள்ளவர்களோடு சண்டை பிடிப்பார்களா என்றால் நிச்சயமாக பிடிக்க மாட்டார்கள். சண்டை பிடிக்கின்ற தன்மை அந்த ஏலியன்களுக்கு கிடையாது. எனவே இவ்வாறு இந்த பாபா வாங்கா என்ற பெயரிலே கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்து மரணித்த பெண் தீர்க்க தரிசனம் கூறுகின்ற சக்தி இவருக்கு இருக்கின்றதா என்றால், உண்மையான செய்திகள் கொடுக்கப்படுகின்ற மனிதர்களில் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பெண்ணாக இவர் இல்லை. ஜின்களினம் வானவர்களிடமிருந்து அரையும் குறையுமாக பெற்று வந்து கொடுக்கின்ற செய்திகளை பெறுகின்ற ஒருவராக இவர் இருக்கலாம். இஸ்லாமிய பார்வையில் இது போன்றவர்கள் கூறுபவற்றில் ஓரிரு உண்மைகள் இருக்கும், மிக அதிகமான பொய்கள் கலக்கப்பட்டிருக்கும். அது அல்லாமல் ஆய்வு ரீதியாக அனுபவ ரீதியாக சில விடயங்களை கூறுவதென்றால், பனிமலைகள் உருகுவதென்பது வெப்பம் அதிகரிக்கின்ற போது இது நிகழும் என்ற கணிப்பீடு, இது போன்ற அறிவுகள் மனிதனால் கணிப்பிட முடியும். அந்தந்த துறையிலே ஆழமாக அறிவை தேடிச் சென்றால் அது சாத்தியமானது. வானவர்கள் பூமிக்கு வந்து சண்டை பிடிப்பார்கள் என்பது போன்ற அறிவெல்லாம் எதிர்காலம் பற்றி கூறப்பட்ட இந்த செய்தி முற்றிலும் பொய்யானதாகும். உண்மையான அறிவை தந்த படைத்த அல்லாஹ்வின் அறிவின்படியோ அவனால் தீர்க்க தரிசனம் கூறிய இறுதி தூதரின் கூற்றுக்களின் படியோ அவற்றின் மூலம் எமக்கு கிடைக்கின்ற உண்மைகளின் அடிப்படையில் வேற்று கிரகவாசிகள் என இவர்கள் கூறுகின்ற அந்த வானவர்கள் இப்போதுமே இந்த பூமிக்கு வந்து செல்லுகின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறும் சக்தி அவர்களுக்கு கிடையாது. மனிதன் விரும்பினால் அல்லாஹுக்கு அடிபணியலாம், மீறினால் விரும்பினால் அதனை மீறி அவன் நடக்கலாம். ஆனால் வானவர்கள் என்பவர்கள் மனிதர்களோடு சண்டையிடும் அளவிற்கு தாமாக விரும்பி ஒரு செயலை செய்கின்ற அதிகாரம், உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. எனவே ஒட்டுமொத்தத்தில் பாபா என்ற பெயரில் தம்மை கடவுளாகவோ கடவுளின் தீர்க்கதரிசியாகவோ அறிமுகப்படுத்துகின்ற ஒரு பிழையான மோசமான ஒரு நிகழ்வு உலகிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நபியின் காலத்திலும் அது நடந்தது. அத்தகையவர்கள் ஒருவன்தான் இப்னு சையாது என்பவன். ஓரிரு உண்மைகளை பெறுகின்ற இவர்கள் அதனோடு சேர்த்து எத்தனையோ பொய்யான விடயங்களை இணைத்து கூறுகின்றார்கள். அந்த வகையில் இந்த பாபா வாங்கா என்ற பெண், புயலிலே சிக்குண்டு இளம் வயதிலே பார்வையை இழந்த பெண், எதிர்கால நிகழ்வுகள் பற்றி தீர்க்க தரிசனம் கூறுகின்ற தகுதி இவருக்கு இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒன்றோ இவர் தன்னிடம் கெட்ட ஜிங்களால் வழங்கப்படுகின்ற செய்திகளோடு பொய்களை இணைத்து இவர் கூறியிருக்க வேண்டும், அல்லது கற்பனையாக தனது சிந்தனையில் கூறுபவற்றை இவர் எதிர்கால நிகழ்வுகள் என கூறியிருக்க வேண்டும். எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இறுதியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம், மனிதனுக்கு எந்த விடயம் பிரயோஜனம் தருகின்றதோ அதில் தான் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சில விடயங்கள் எதிர்காலத்திலே நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி. உதாரணமாக செயற்கை சூரியன் பெரும்பாலும் சைனா அதனை தயாரித்து விட்டது என்று கூட கூறுகின்றார்கள். இது பற்றி நாம் பெரிதாக அலட்டிக் கொள்வதை விட நாம் ஏன் படைக்கப்பட்டோம், மரணத்தின் பின்னர் என்ன நிகழும், அதற்கு நாம் ஏதேனும் செய்ய வேண்டி இருக்கின்றதா என்றால் குர்ஆனிலே 39வது அத்தியாயத்தின் 9வது வசனம், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் படிப்பினை பெறுவார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இங்கே அறிந்தவர்கள் என அல்லாஹ் யாரை கூறுகின்றான் என்றால், ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வை அறிந்து இந்த உலகிலே மனிதன் படைக்கப்பட்ட நோக்கமாகிய அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காக அந்த வாழ்க்கையை யார் வாழுகின்றார்களோ அவர்களை அறிந்தவர்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். எனவே மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமையும் படைத்த அல்லாஹ்வின் வழிகாட்டலை அவனது திருப்திக்காக மரணிக்கும் வரைக்கும் பின்பற்றி மரணிப்பதுதான் மனிதனுக்கு மிக அவசியமானது. அதிலே நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதனை விட்டு எதிர்கால விடயங்களை எவரேனும் ஒருவர் பொய்யோடு உண்மையை கலந்து கூறுகின்ற போது அதிலே வாழ்நாளை கழிப்பதென்பது, அதிலே ஏமாந்து விடுவது, அதிலே நாம் காலத்தை செலவழித்து மரணத்தை தழுவுவது, இவை எதுவுமே மனிதனுக்கு பிரயோஜனமானதல்ல. நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை மனதில் பதித்து அதனை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த வழியிலே முயற்சிப்பதுதான் மிக பெருமதியானதும் தேவையானதும் ஆகும். எனவே படைப்பாளனான அல்லாஹ் அவனது வழிகாட்டலின்படி நடப்பதன் மூலம் அவனது திருப்தியை பெற்று இந்த வாழ்வு முடிவுறுகின்ற போது அதன் பின்னால் நிரந்தர வாழ்வு தரப்படும் என்றும் அதிலே வெற்றி பெறுகின்றவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக இந்த வாழ்க்கையை தந்திருப்பதாக கூறுகின்றான். எனவே அந்த இலட்சியத்தில் வெற்றி பெறுவதற்கு நாம் முதலிடமாக அது பற்றி சிந்தித்து செயற்பட வேண்டும். படைத்தவனின் வழிகாட்டலின்படி நடப்பதுதான் புத்திசாலித்தனமானதும் பிரயோஜனமானதும் ஆகும்.